அனைவருக்கும் வணக்கம் மீனராசினேயர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையில் சூதுவாது தெரியாத கள்ள கபடம் அற்ற மற்றவர் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு சிறப்பு குணாதிசியங்கள் கொண்ட மீனராசி பெண்களின் குணாதிசியங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில மீனராசியில் பிறந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும் போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மீனராசி என்பது பனிரெண்டாவது ராசியாகும் மீன ராசியில் புரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதியில் நான்கு பாதங்களும் நான்கு பாதம் என ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் மீனராசிக்காரர்கள் ஆவார்கள் இந்த மீனராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஓரிடத்தில் சில மணி நேரம் நிலையாக நிலைத்திருப்பது இவர்களுக்கு இயலாத காரியம் இந்த ராசியில் பிறந்த மிகச்சிலரே இது சாத்தியம் ஆன்மீகம் கலை படகு ஓட்டுதல் போன்ற ஏதாவது ஒன்றில் இருப்பார்கள் படைப்பாற்றல் மிக்க கலை சம்பந்தமுள்ள அவசர சூழ்நிலை இல்லாத இடங்களில் இவர்களை மேற்கும் நம்மால் காண முடியும் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் உலக விஷயங்களில் பெரிதாக சாதிக்க வேண்டும் என்ற விரி இருக்காது சொத்து பணம் பொருள் அதிகாரம் இவர்களை பெரிதாக கவராது எனினும் பணத்திற்கு எதிரானவர்கள் அல்ல பேராசை அற்றவர்கள் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்காலத்தை பற்றி பெரிதாக கவலைப்பட மாட்டார்கள் கடந்த காலத்தை பற்றிய உள்ளார்ந்த அறிவு இருக்கும் நிகழ்கால பிரச்சனைகளை பொறுத்து போகும் குணம் இருக்கும் வாழ்வின் எதிர்நீச்சல் போடுவதுதான் இவருக்கு உகந்த செயல் ஆனால் நீர் போகும் பாதையில் சென்று வாழ்வை பாலாக்கி கொள்ளும் குணம் உண்டு இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்களுக்கு எதிரான கடுமையான கருத்துக்கள் மனதை காயப்படுத்தும் வார்த்தை கூட இவரை காயப்படுத்தாது எளிதில் கோபப்பட மாட்டார்கள் வன்முறையில் இறங்க மாட்டார்கள் எல்லை மீறினால் சற்று கடுமையாக பேசுவார்கள் மீனராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பொதுவில் எதையும் அமைதியாகவே அணுகும் குணம் உள்ளவர்கள் பொதுவில் சிறிய அழகான கால்களை கொண்டவர்கள் அல்லது அகன்ற பெரிதான கைகால்களைக் கொண்டவர்கள் இந்த மீனராசியைச் சேர்ந்த பெண்மணிகளைப் பொறுத்தவரைக்கும் மென்மையான தோல் மற்றும் கூந்தலை கொண்டவர்கள் பொதுவாக சற்று பெரிதான முன்னோக்கிய கண்களை கொண்டவர்கள் ஒருவித நளினம் இவர்களிடம் வெளிப்படும் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகள் குளிர்ந்த நீர் தேநீர் போன்றவற்றை விரும்பி அருந்துபவர் மதுவை வெறுக்கும் குணமும் பலருக்கு உண்டு ஆனால் உலகத்தை மிக அழகான சுகமான ஒன்றாக பார்க்க விரும்பக்கூடியவர்கள் ஆனால் நிதர்சனம் கடுமையாக இருந்தால் கனவுலகத்தில் உலகத்தில் இவர்களை ஒதுக்கினால் மனதளவில் ஆழ புதைந்து போவார்கள் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகள் பொறுத்தவரைக்கும் சரியான சூழலில் இல்லை என்றால் செய்ய இயலாமல் காலம் கடத்துவார்கள் வாழ்ந்து நிகழ்கால இன்பங்களை இழந்துவிடக்கூடியவர்கள் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எதிர் எதிர் திசையில் நீந்த மீன்கள் ஒன்று வெற்றியை நோக்கி மற்றது தோல்வியை நோக்கியும் நீந்துவதை குறிக்கிறது ஆனால் முடிவான நிலையை அடைய முடியாது அதே போல மனித குலத்திற்கு தான் ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற எண்ணம் வருவதற்கு இவர்களை பயில வேண்டும் இந்த மீனராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சிறந்த திறமைகளை கொண்டவர்கள் தான் ஆனால் நேரான பார்வை இல்லாததால் வாங்கி விடுவார்கள் போட்டிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆனால் கலை மேடையில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் தனது உணர்வுகளை திறம்பட காட்டும் திறமை உண்டு இந்த மீனராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சினிமா நாடகம் போன்றவற்றில் பெரிய திறமையை காட்டுவார்கள் நல்ல நினைவாற்றல் உண்டு எதையும் எளிதில் மனப்பாடம் செய்யும் திறமை உள்ளவர்கள் இவர்களுக்கு உலகம் ஒரு நாடக மேடை எனவே இந்த பிரச்சனைகளையும் அமைதியான மனநிலையோடு தான் அணுகுவார்கள் எனினும் இவர் மனதை காயப்படுத்தும் வார்த்தைகள் இவரை சோகத்தில் ஆழ்த்திவிடும் இந்த மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சூரிய ராசிகளில் கடைசியாக இருப்பது பல பிறவிகளை எடுத்து அதன் தன்மைகளையும் இவை குறித்த அறிவையும் எடுத்துக்கொண்டு இறுதியாக இந்த ராசியில் பிறந்துள்ளனர் என்றது ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது இந்த ராசி இறப்பையும் இரவா நிலையையும் குறிக்கிறது அனைத்து ராசிகளில் சிறப்பு தன்மையும் ஒருங்கே கொண்டதாகும் எனினும் இந்த ராசி காரர்கள் நிலையான தன்மை கொண்டவர்கள் அல்ல எப்போதும் மறக்கக்கூடிய தன்மையை கொண்டவர்கள் இந்த ராசிக்கென்று உள்ள தனித்தன்மை என்னையதின் தன்னிலிருந்து விடுபட்டு நின்று நேற்று இன்று நாளை ஆகிய மூன்றையும் ஒன்றாக பார்க்கும் தன்மையாகும் இந்த மீன சேர்ந்த பெண்மணிகள் இவரிடம் ஆழ்ந்த ஞானமும் கருணையும் இருக்கும் இவர்கள் தன்னை அதிகம் கவனித்துக் கொள்ள மாட்டார்கள் ஆனால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்காக தனது நேரத்தை செலவிட்டு உதவி செய்யக்கூடியவர்கள் அது அபாயமானது இந்த சூழலை இந்த ராசியை சேர்ந்த பெண்மணிகள் பெருமளவு தவிர்த்து தன் உடல் நலத்தையும் நலத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் முறையற்ற குறைவான உணவு குடல் ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொண்டு வரும் கால் இடுப்பு போன்ற பிரச்சனைகளும் நுரையீரல் நிமோனியா போன்ற காய்ச்சலும் இவரை எளிதில் தாக்கும் நகைச்சுவை உணர்வு இவர்களுடைய ரகசிய ஆயுதம் மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் வெளியேறும் கண்ணீரை சிரித்து மறைத்து கொள்வார்கள் மற்றவரை காயப்படுத்தாத நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள் நடைமுறை கேற்றவாறு நகைச்சுவையை உபயோகப்படுத்தக்கூடியவர்கள் ஆவார்கள் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் நோயுற்றோருக்கும் ஏழைகளுக்கும் பலமில்லவதற்கும் உதவுவதற்கும் பரிவு காட்டுவதற்கும் பெரிதும் ஆவல் கொண்டவர்கள் இந்த மனிதரையும் அவர் பெறப்பட்டவராக இருப்பினார் அவரை இன்னொரு தீர்மானிக்க கூற மாட்டார்கள் அவர்களை அவர்களே புரிந்து கொள்வார்கள் ஒவ்வொரு நல்ல குணத்தையும் தீய குணத்தையும் புரிந்து வைத்திருப்பார்கள் எனவே அவர் பல நேரங்களில் சன்னியாசியாக இருந்து பிரார்த்தனை இறை சிந்தனை என்று இருப்பார்கள் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் உதவி செய்வது என்பதுதான் இவரது முதல் இயல்பு ஆனால் உலகம் இவரை தவறாக புரிந்து கொள்வதால் எதையும் கண்டு போன்ற தோற்றத்தை ஆடை போல் பொருத்தி கொள்வார்கள் மற்றவர்களுடைய உணர்வுகளை துயரங்களை தன்னுடையது போல் உணர்ந்து கொள்ளும் தன்மையுடையவர்கள் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்களுடைய கற்பனை திறன் நகைச்சுவை உணர்வு அழகுணர்ச்சி ஆகியவை மிக சிறந்த கவிதைகளை உருவாக்கும் திறமை வாய்ந்தவை நேரடியான கேள்விகளுக்கு உண்டு இல்லை என்று பதிலளிக்காமல் பார்க்கலாம் என்றுதான் கூறுவார்கள் அதே போல் கண்ணீரும் சிரிப்பும் உடனடியாக மாறிவரும் வரும் தன்மையுடையவர் இவருக்கு எல்லாமே மாயைதான் இவருடைய உள்ளத்தை யாரும் ஆழம் காண இயலாது எல்லா உயர்களிடத்தும் அன்பும் ஆதரவும் காட்டுவார்கள் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகள் ஞானிகளின் அன்பு போன்றதாகவும் வெளிப்படையாக பேசும் மற்றவர்கள் துன்பங்களை பகிர்ந்து கொள்ள செய்வார்கள் இந்த ராசி பெண்கள் வாழ்வின் உண்மையை உணர்ந்தவராக இருந்தாலும் தனிமையை இருப்பது போன்றே இருப்பார்கள் ராசி சேர்ந்த பெண்மணிகளைப் பொறுத்தவரைக்கும் செயற்கையான உலோகங்கள் தான் இந்த ராசிக்குரியவை இவை இல்வாழ்வில் குறிக்கின்றன தான் என்பத்தை விட பலசாலியாகவும் தனக்கு தெரிந்ததை விட புத்திசாலியாகவும் இருப்பது இவரது இயல்பாகும் அது மட்டுமில்லாமல் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணியை பொறுத்தவரைக்கும் இவர்கள் திருமணத்திற்கு முன்பும் பின்பும் தன் காதலருக்கும் கணவருக்கும் அடங்கி இருப்பாரே தவிர ஆண்மகனை அடக்கியாலும் என்ன இவர்களுக்கு சிறிதும் இல்லாத இவர் எதிர்பார்ப்பு என்னவென்றால் தன் கணவர் தன்னை பாதுகாப்பாகவும் அன்பாகவும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் தன் கணவருடைய பிரச்சனைகளை பணிவுடன் ஆதரவாக காது கொடுத்து கேட்டு அவரை சமாதானப்படுத்துவார் தனது கணவருக்கு சுகமான அமைதியை தருவார் இவர் அவருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் எப்பொழுதும் மென்மையான பெண் தன்மையோடு இருப்பது சிறப்பானது இவருடன் சிறிது நேரம் பேசினால் ஆணின் மனம் லேசாகிவிடும் மீனராசை சேர்ந்த பெண்மணிகளைப் பொறுத்தவரைக்கும் தனது ஆண்மகனை எதற்காகவும் குறை சொல்லி பேச மாட்டார் திருமணத்திற்கு பின்னர் அவரது குறைகளை சுட்டிக்காட்டுவார் சில நேரங்களில் அது அவரை காயப்படுத்துவது போலிருந்தாலும் பொதுவில் நல்ல தன்மை உடையராகவே இருப்பார் போராட்ட சூழலுக்கும் தன்னை அமைதியாகவும் மிகச் சிறந்தவரா மனிதராகவும் வைத்துக் கொள்வார் எனினும் தான் மனதளவில் காயப்பட்டுவிட்டால் கோபத்தில் தனிமையில் அப்பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்காக தத்தளிப்பார் அதுவே அவருக்கு விஷமாகவும் மாறும் எனினும் பொது வாழ்வில் இந்த ராசி பெண்கள் இதுபோன்ற வேறுபட்ட மனநிலைகளில் சீராக்கி கொண்டு செல்லும் குணமுடையவர்களாகவும் இருக்கும் पार